நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து 90ஸ்ல வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு. கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன், ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காரன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு, நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. இனி உங்கள் லக்னத்திற்கு, இது நான் சொல்றது வந்து ராசிக்கு கிடையாது, லக்னத்துக்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த 12 லக்னங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம்.
சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிரம், எந்த கல் அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சிம்ம லக்னம் அப்படிங்கிறது வந்து ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னம் அதாவது அது வந்து கொஞ்சம் இந்த ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இவங்க ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்கன்னா அதுலேருந்து மாறுறதுக்கு யாராலையும் முடியாது. என்ன உசுரே போனாலும் சரி அதை விட்டு வெளியில் வரமாட்டாங்க. தப்பாக இருந்தாலும் அதுலேயே நிற்பாங்க. அப்பேற்பட்ட நபர்கள், தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நபர்கள் இந்த சிம்ம லக்னக்காரர்கள். இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு சில கிரகங்கள் வந்து எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கும். அது யாருன்னு கேட்டால் சூரியன் மற்றும் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து 9ஆம் வீட்டு அதிபதி. அவர் 4ஆம் வீட்டு அதிபதியும் கூட, ஆனால் 9ஆம் வீட்டு அதிபதியும் கூட. 9ஆம் வீட்டு அதிபதி எப்பவுமே யோகத்தை தரக்கூடிய, சுப பலன்களை தரக்கூடிய கிரகம். ஆனால் கெடுதலை தரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி. இந்த சுக்கிரன் வந்து நல்லதும் பண்ணுவார், கெட்டதும் பண்ணுவார். புதன், சனி எப்பவுமே கெடுதலை பண்ணுவாங்க. ஏன்னா பாதகாதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. ஆனால் அதே சமயம் இவர் ஸ்திர லக்னம் அப்படிங்கிறதுனால 9ஆம் வீட்டு அதிபதியும் பாதகாதிபதியாக இருக்கார். ஸோ 9ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதினா என்ன சார் அப்படின்னு கேள்வி வரும். பாதகாதிபதினா பாதகத்தை செய்பவர், கெடுதலை செய்பவர். அந்த கெடுதலை செய்பவர் 7ஆம் வீட்டு அதிபதியான சனியும் 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் தான். ஆனால் அதே செவ்வாய் தான் யோகாதிபதியும் கூட. 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் 10ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் யோகாதிபதி கிரகங்கள். இந்த சுக்கிரன் செவ்வாய் தான் இவங்களுக்கு சப்போர்ட்டிவ் பிளானட்ஸ், எப்பவுமே பாசிட்டிவாக நல்லதையே கொடுக்கக்கூடிய கிரகங்கள். சார் நீங்கள் சொன்னீங்க சுக்கிரன், புதன், சனி மாரகத்தை தரக்கூடிய கிரகம், அதே சுக்கிரன் தான் யோகாதிபதினு சொல்றீங்க, செவ்வாய் வந்து பாதகாதிபதினு சொல்றீங்க, அவரே யோகாதிபதினு சொல்றீங்க. என்ன சார் முன்னுக்கு பின் முரணா இருக்கு அப்படின்னா, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயும் சுக்கிரனும் நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க. உங்க வாழ்க்கையில முன்னேறத்துக்கு உண்டான வழியை சொல்வது இந்த செவ்வாயும் சுக்கிரனும். ஆனால் இந்த உங்க வாழ்க்கையில வரக்கூடிய கெடுதலுக்கும் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் தான். செவ்வாய் சகோதரக்காரகன், சுக்கிரன் களத்திரக்காரகன். உங்க கூட ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறவங்களால தான் உங்களுக்கு கெடுதலை வரும், அதாவது அவஸ்தைப்படுவீங்க. அதே சமயம் உங்க கூட பிறந்தவங்க தான் உங்களுக்கு சிக்கலையும் ஏற்படுத்துவாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க பேலன்ஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சார் சிம்ம ராசியில பிறந்தவங்க பச்சைக்கல் மோதிரம் போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சிம்ம ராசியில பிறந்தவங்க பச்சைக்கல் மோதிரம் போட்டாலும் அவர்கள் சிம்ம லக்னமாக இருந்தால் செவ்வாய்க்கு உண்டான பவழத்தையும் சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல்லையும் சேர்த்து அணிவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். நீங்க சிம்ம லக்னமாக இருந்தால் இந்த கல்லு தான் போடணும். சார் நான் சிம்ம ராசி சிம்ம லக்னம் என்ன சார் பண்றது அப்படின்னா, நீங்க பச்சை மரகதக்கல் போடக்கூடாது. உங்களுக்கு அதே மாதிரி சிம்ம ராசிக்கு வந்து இது ரூபின்னு சொல்லுவாங்க அப்படின்னா அதுவும் போடக்கூடாது. உங்களுக்கு ரூபி சூரியன் வந்து சுப பலன்களை தந்தாலும் ரூபியை போடுவதை காட்டிலும் ரூபியை அணிவதை காட்டிலும் சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல்லும் செவ்வாய்க்கு உண்டான பவழ மோதிரத்தையும் அணிவது சிறப்பு. இந்த ரெண்டையும், இந்த செவ்வாய்க்கு உண்டான பவழத்தையும் சுக்கிரனுக்கு உண்டான வைரத்தையும் நீங்கள் தங்கத்தில் வைத்து தான் அணிய வேண்டும். ஏன்னா சுக்கிரனுக்கு சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதி குரு எப்பவுமே நல்ல பலனை கொடுப்பாரு. அவர் 8ஆம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதி, அதனால கவலைப்பட வேண்டாம். அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் குரு வந்து சில சமயம் மட்டும்தான் கெடுதல் பண்ணுவார். அதனால சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல்லையும் பவழக்கல்லையும் நீங்க தங்கத்தில் மோதிரமாக செய்து வைரமாக இருந்தால், வைரக்கல் போடுறதா இருந்தால் இடதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும். இடதுகை ஆள்காட்டி விரலில் போடக்கூடாது. ஏன்னா இந்த கை விரல்லேருந்து உங்களுடைய பிரெயினுக்கு சம்மந்தம் இருக்குது. நீங்கள் தப்பாக போட்டிங்கன்னா உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும், தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான காரணத்தை ஏற்படுத்தும். ஸோ வைரக்கல்ல தங்கத்தில் மோதிரமாக செய்து உங்களுடைய இடதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும். சார், அதுக்கு ஏதாவது வெயிட் இருக்கா அப்படின்னா ஆமாம் இருக்குது. அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். உங்களுடைய பாடி மாஸ் இண்டெக்ஸ் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் போடணும். இது வந்து ரொம்ப சயின்டிஃபிக், இது சயின்ஸ் பேஸ்டுங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து அவசியம் தேவைப்படும். உங்களுடைய வெயிட் கால்குலேட் பண்ணி அதுக்குண்டான body mass index, BMI index calculate பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு 6 கேரட்டா, 5 கேரட்டா, 2 கேரட்டா, இல்லை சென்ட்டில் போடணுமா. ஏன்னா வைரம் கொஞ்சம் காஸ்ட்லி. ஏன்னா ஒரு கேரட் அப்படிங்கிறது 1.25 லட்சம், 1.5 லட்சம். நல்ல குவாலிட்டி, நல்ல ஹை குவாலிட்டி வைரமாக இருந்ததுன்னா 2.5 லட்சம், 3 லட்சம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சென்ட்டில் 14, 15 சென்ட்டு, 24 சென்ட்டு, இல்லை 18 சென்ட்டுன்ட்டு சென்ட்டு கணக்குலையும் போடலாம். அதை தங்கத்தில் மோதிரமாக தான் செஞ்சு போடணுமே தவிர வெள்ளியில் போடக்கூடாது. அதே மாதிரி பவழ மோதிரமாக இருந்தால் உங்களுடைய வலதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும். இந்த விரல் அணியணும். நீங்கள் வைரமாக இருந்ததுன்னா இந்த விரல், பவழமாக இருந்ததுன்னா இந்த விரல் அணியணும். வேறு விரல்களில் அணிவதை தவிர்க்க வேண்டும். அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி தடைபடுவதற்கு உண்டான சூழ்நிலையை அமைத்து கொடுக்கும். இதுதான் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான, உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை இப்படி தான் இருக்கணுமே தவிர ராசிக்கு போட்டிங்கன்னா பிரச்சனை வரும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போயிருக்காரு, சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல இருக்காருன்னா அப்போ நீங்கள் வைரக்கல் போடக்கூடாது. ஸோ அதை மாதிரி உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் போட வேண்டுமே தவிர மேம்போக்கா நான் சொல்லியிருக்கிற இந்த எபிசோடை பார்த்துட்டு மட்டும் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. யாராவது ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு மேலும் உங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்கு உண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1 இயரில் எக்கச்சக்கமான பேர், மோர் தென் 1500 2000 பீப்புள் வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.